ஹாய் காய்ஸ், நாம் இந்த வீடியோவில் கிராம ஊராட்சி செயலாளர் தான் பார்க்க போகிறோம். 24/2/2026க்குள்ள உங்களுக்கான நேர்காணல் முடிக்கணும்னு கோர்ட் வந்து பார்த்தீங்கன்னா உத்தரவு கொடுத்துட்டாங்க. அதுக்கான தீர்ப்பு நகல் நாம இந்த வீடியோவில் பார்க்கலாம். எஸ்டர்டேவே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா தீர்ப்பு கிடைச்சிருச்சு. ஆனால் நாம வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு டைம் இல்லை, அதனால நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா போடுறோம். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆல் டிக்கெட் ஒரு நாளில் வந்து பார்த்தீங்கன்னா வந்துடும். நெக்ஸ்ட் வீக்கில் வந்து பார்த்தீங்கன்னா வரத்துக்கு அதிக சான்ஸ் இருக்குது. ஏன்னா நாளைக்கு சாட்டர்டே சண்டே விட்டு மண்டே வரத்துக்கு உங்களுக்கு அதிக சான்ஸ் இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆல் டிக்கெட் விட்டு உடனே வந்து பார்த்தீங்கன்னா 2 டேஸ் 3 டேஸ்லேயே உங்களுக்கு நேர்காணலை கண்டக்ட் பண்ணுவாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் நேர்காணலுக்கு தயாரா? ஸோ இல்லைன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உடனே ப்ரிப்பேர் ஆகுங்க. அந்த டிஎன்ஆர்டி வெப்சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஆல் டிக்கெட் டவுன்லோட் பண்ணுறதுக்கு எந்த தேதிங்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக தான் மறுபடி வரும். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே செலக்ட் ஆனீங்க மட்டும்தான் வருதா? அதுதான் மேக்ஸிமம் வரும். 99% அதுதான் வரும். ஸோ அடுத்து 1% வேறு ஏதாவது சேஞ்ச் பண்ணி வரலாம். ஸோ நாம வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணால் மட்டும்தான் தெரியும். 27/1/2026க்கான தீர்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா என்ன நடந்துச்சுங்கிறத நாம இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாக எண்ட் வரைக்கும் பாருங்க. அதே மாதிரி உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையுமே ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா என்ன தான் நடக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா தெரியாமே இருக்காங்க. சோசியல் மீடியா, வாட்ஸ்அப் இந்த மாதிரி ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் பயனாட்டிட்டு போவாங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா விரிவாக பார்க்கலாம். 27/1/2026க்கான தீர்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 18 பக்கம் இருக்குது. ஸோ அந்த 18 பக்கம் நான் பார்த்தா 1 hour ஆகிடும். நான் வந்து பார்த்தீங்கன்னா இதில் இருக்கக்கூடிய எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா என்னதான் மேட்டருங்கிறத நான் ஷார்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிடுறேன். ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா லென்த்தாக போனாலும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போர் அடிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா என்ன மேட்டருங்கிறத நான் சொல்லிடுறேன். இந்த சுபிக்ஷாங்கிறீங்க, அதே மாதிரி கிருஷ்ணமோகனங்கிறீங்க வந்து பார்த்தீங்கன்னா கேஸ் தாக்கல் பண்றாங்க. அந்த கேஸ் என்ன தாக்கல் பண்றாங்கன்னா 12/12/2025 நேர்காணல் நடத்துறதுக்கான ஆல் டிக்கெட் வந்துச்சு. ஆனா நிர்வாக காரணங்களுக்காக 11/12/2025 நிர்வாக காரணங்களுக்காக ஒத்தி வைக்கப்பட்டதுன்னு சொல்லிட்டாங்க. ஆனா இது வரைக்கும் கண்டக்ட் பண்ண கிடையாது. அதனால உடனடியாக நடத்துறதுக்கான உத்தரவு கொடுங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கேஸ் போட்டிருக்காங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீதிபதி யார் மேலாம் கேஸ் போட்டிருக்காங்களோ அவங்க எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நோட்டீஸ் அனுப்ப சொல்லிட்டாங்க. நோட்டீஸ் வந்து பார்த்தீங்கன்னா 19/1/2026 நடைபெறுது, அது தள்ளி வச்சுட்டாங்க. 22/1/2026 வந்து பார்த்தீங்கன்னா நோட்டீஸ் அனுப்பி 27/1/2026 எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மனு தாக்கல் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுபடி வந்து பார்த்தீங்கன்னா மனு தாக்கல் பண்ணிட்டாங்க. அந்த மனுவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அரசு தரப்புல இருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா இந்த எஸ்ஐஆர் பணி தான் வந்து பார்த்தீங்கன்னா காரணம் காட்டியிருக்காங்க. இந்த எஸ்ஐஆர் பணி காரணமாக நிர்வாக காரணங்களாக தள்ளி வைக்கப்பட்டதுன்னு சொல்லியிருக்காங்க. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா இந்த எஸ்ஐஆர் பணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிராம ஊராட்சி செயலாளருக்கான இன்டர்வியூ நடைபெறதுக்கான அதிகாரி மற்றும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய உதவியாளர் எல்லாமே இந்த எஸ்ஐஆர் பணிக்காக வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டாங்க. அப்போ அவங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது இந்த 2026 எலெக்ஷனுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ப்ரிப்பேர் ஆகி எல்லாமே தயார் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால டிசம்பர்ல வந்து பார்த்தீங்கன்னா நேர்காணல் நடத்த முடியாத சூழ்நிலை போயிடுச்சு. அதனால நாங்கள் ஒத்தி வச்சுட்டோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. தற்போது நடத்துறதுக்கான சூழ்நிலையே வந்து பார்த்தீங்கன்னா இல்லை. நேர்காணல் நடத்தக்கூடிய அதிகாரி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த எஸ்சிஆர் பணியில வந்து பார்த்தீங்கன்னா போட்டாங்க. இந்த எஸ்சிஆர் பணி 17/2/2026 வாக்காளர் பட்டியல் வெளியிடப்படுகிறது. அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அதனால நடத்த முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மாண்புமிகு நீதிபதி ஏற்கனவே புகழேந்தி அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துருந்தாங்க. ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா வேற 2 ஜட்ஜி ஆஜராயிருக்காங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா என்ன உத்தரவு கொடுத்துருக்காங்கன்னா, 24/2/2026க்குள்ள நீங்க நேர்காணல் நடத்தி முடிக்கணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால உங்களுக்கு 24/2/2026க்கு முன்னாடியே உங்களுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நேர்காணல் நடத்தி முடிப்பாங்களான்னு கேட்டிங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரிய கொஸ்டின் மார்க்காக இருக்குது. ஏன்னா கோர்ட்டு தீர்ப்பு கொடுத்துட்டாங்க, அதை வந்து பார்த்தீங்கன்னா நடைமுறைப்படுத்துறது தமிழக அரசு. ஏன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை சொல்லிடலாம், அதை நடைமுறைப்படுத்துறது ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டம். அதை வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசு எப்படி வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்கிறாங்க, நினைச்சா முடியாது எதுவுமே கிடையாது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசு எந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா செயல்படுறாங்கன்னு தெரியாது. ஏன்னா தற்போது 2026 நியூ இயர் பிறந்தாவே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த எலெக்ஷனுக்காக அந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருடைய கவனமும் போயிடுச்சு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஜாப்பாக இருக்கட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பெண்டிங்கில் தான் இருக்குது. பழனி கோயிலாக இருக்கட்டும் இந்த மாதிரி எக்கச்சக்கமாக கோயில் வந்து பார்த்தீங்கன்னா நேர்காணல் நடைபெறாமல் இருக்குது. அங்கன்வாடி 1 இயருக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நடைபெற்றது அங்கன்வாடி சத்துணவு. ஆனால் இன்னும் வரைக்கும் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா பல மாவட்டத்தில் கொடுக்க கிடையாது. ஸோ இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் இருக்குது. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்ப்போம். அப்படி உங்களுக்கு நேர்காணல் நடைபெறதா இருந்துச்சுன்னா ஓரிரு நாளில் உங்களுக்கு என்ன ஆல் டிக்கெட் ஆன்லைனில் விடுவாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு சாட்டர்டே சண்டே முடிச்சு கூட உங்களுக்கு மண்டே வரத்துக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே யாரெல்லாம் செலக்ட் ஆகிருக்கீங்க அவங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரிப்பேர் ஆகுங்க, ப்ரிப்பேர் ஆகாமல் விட்டுறாதீங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஏன்னா இது கோர்ட்டே உத்தரவு கொடுத்துருக்கு. ஸோ அதனால் அந்த கோர்ட் உத்தரவு வந்து பார்த்தீங்கன்னா நடைமுறைப்படுத்தணும்னா நம்மளுடைய தமிழக அரசு செயல்பட்டாங்களா உடனடியாக வந்து பார்த்தீங்கன்னா ஆல் டிக்கெட் விட்டுருவாங்க. நீங்கள் தான் இன்டர்வியூவில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா அந்த பஞ்சாயத்து செயலாளருங்கும் போது ஒரு கிராமத்தோடைய பஞ்சாயமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கையில் தான் இருக்குது. அதனால கரெக்டான ஆள், சரியான ஆள் தான் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா தேர்ந்தெடுப்பாங்க. அதனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா டஃப்பாக தான் இருக்கும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரிப்பேர் ஆகிங்க. இந்த 18 பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் மேட்ரு. உங்களுக்கு இந்த பிடிஎஃப் வேணும்னா நம்மளுடைய டெலிகிராம் சேனலை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள், இல்லை மெயில் பண்ணுங்கள். நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷேர் பண்ணி விட்றேன். நாம் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்தோம், இந்த தீர்ப்பு வந்துச்சுன்னா தான் நமக்கு தெரியும் என்ன காரணத்தினால தள்ளி வைக்கப்பட்டது, எப்போ நடத்துவாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா தெரியும்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கான காரணம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எஸ்ஐஆர் பணியினால தான் நிர்வாக காரணங்களாக ஒத்தி வைக்கப்பட்டது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கோர்ட் வந்து பார்த்தீங்கன்னா 24/2/2026க்குள்ள முடிக்க சொல்லியிருக்காங்க. ஸோ அதை நாம வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். வேறு ஏதாவது அப்டேட் இருந்துச்சுன்னா நான் உங்களுக்கு ஷேர் பண்ணி விட்றேன். நீங்கள் ட்ரெண்டிங் ஜாப் சேனலை வந்து பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங்.